வணக்கம் பிள்ளைகள். இந்த நாங்கள் பார்க்க போகிறது இந்து நாகரிகத்தில் பொலனறுவை காலம். தேர்ச்சி வந்து மூன்று தசம் பூஜ்ஜியம். இலங்கை இந்து நாகரிக வரலாற்று பின்னணியை இனங்கண்டு அவை பற்றிய பகுப்பாய்வினை மேற்கொள்வர். தேர்ச்சி மட்டம் இலங்கையில் இந்து சமய வரலாற்றிலே கால அடிப்படையில் சுருக்கமாக விளக்குவர். இதுதான கற்றல் பேறுகள். இதனால் நீங்கள் அடைஞ்சு கொள்ள போகிற கற்றல் பேறுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால், பொலனறுவை கால இலங்கையின் இந்து பண்பாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை குறிப்பிடுவீங்கள். தமிழக சோழர் மரபு பொலனறுவை பண்பாட்டில் ஏற்படுத்திய பண்பாட்டு தாக்கத்தை குறிப்பிடுவீங்க. பொலனறுவை காலத்தில் தமிழக பண்பாட்டு தொடர்பு கிழக்கிலங்கையில் பரவிய முறை பற்றி நீங்கள் குறிப்பிடுவீங்க. சரிதானே? இது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து அனுராதபுர காலம், பொலனறுவை காலம், மூன்று ராசதானிகள் காலம், ஐரோப்பியர் காலம், பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலம், இருபதாம் நூற்றாண்டு காலம் இருக்குது. இதில் நாங்கள் கால பின்னணி, பொலனறுவை கால பின்னணியை நாங்கள் பார்ப்போம். சரிதானே? கிபி பத்து தொடக்கம் பதினான்கு பதிமூன்றாம் வரையான காலம் வந்து பொலனறுவை காலம். சரிதானே? கிபி பத்து தொடக்கம் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரையான காலம் வந்து பொலனறுவை. கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தொடக்கம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வரையான காலம் கலிங்க மாகன் காலம். இதில் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தொடக்கம் ஆயிரத்தி எழுபது வரை சோழர் இலங்கையில் பொலனறுவையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். சரியான? இவர்கள் காலத்தில் இந்தியாவிலிருந்து சோழர் கட்டட சிற்ப கலைஞர்கள், பிராமணர்கள், வணிகர்கள், கம்மாளர்கள், கட்டட போர் வீரர்கள் போன்ற பலரையும் இங்கே வந்து குடியேற்றினாங்க. சரியான? இதனால் இந்து கோயில்கள் அதிகமாக இங்கே புதிதாக கட்டப்பட்டது. சரிதானே? பாடல் பெற்ற தலங்கள் வந்து அதாவது திருக்கேதீச்சரம், திருக்கோணேஸ்வரம் போன்ற பாடல் பெற்ற தலங்கள் வந்து புனர்நிர்மாணம் செய்யப்பட்டன. சரிதானே? திராவிட கட்டடக்கலை பாணி முக்கியமானது. திராவிட கட்டடக்கலை பாணி இங்கே வளர்ந்தது. பிராமண குடியிருப்புகள் ஏற்படுத்தப்பட்டு இந்தி கிரியைகள் இந்து கிரியைகள் வளர்க்கப்பட்டன. சிற்ப உலோக படிமக்கலை வளர்ந்து அந்த படிமக்கலை ஊடாக புலநகரம் என்னது மிளிர்ந்தது. சரிதானே? அதோட பொலனறுவையான் இங்கே தலைநகராக காணப்பட்டது. இக்காலத்தில் குலக்கோட்டன், கலிங்கமாகன் போன்ற மன்னர்களும் காணப்பட்டனர். சரிதானே? இவர்கள் இந்து மன்னர்களாக இருந்தனர். பராக்கிரமபாகு, கஜபாகு, விஜயபாகு முதலான பௌத்த மன்னர்களும் இந்து மதத்துக்கு ஆதரவு வழங்கினர். சரிதானே? பௌத்த மன்னர்கள் இந்து மதத்துக்கு ஆதரவு வழங்கினர். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலிங்க மாகன் எல்லாம் என்னது கொடூரன்னு சொல்வார்கள். இந்து மன்னன் அவன். சரி, அவ்வளோ கொடூரன் இல்லை. சரி, அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா அரசியல் நிலை. இந்த காலத்து அரசியல் நிலையை பார்த்தோன்னா இலங்கையில் இந்து சமய வரலாறு இந்தியாவை போல தனித்துவம் வரலாற்று பழமையும் கொண்டதாக காணப்படுது இந்த காலத்துக்கு பிறகு. ஸோ தமிழகத்தில் ஏற்படுகின்ற அரசியல் பண்பாட்டு மாற்றங்கள் இலங்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்துது.
சரி, இலங்கையில் பல மாற்றங்களை இதை கொண்டு வருது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் அரசியல், வணிகம், திருமண உறவுகள், கலாசார பரிமாற்றங்கள் போன்றவை இலங்கை இந்து சமய வளர்ச்சியில் செல்வாக்கு எங்களுக்கு தெரியுது. சரிதானே? தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழ மன்னர்கள் பேரரசு விரிவாக்கம் இலங்கையும் சோழர் ஆட்சிக்கு உட்படுது. அதாவது சோழர் மன்னர்கள் பேரரசை விரிவாக்கினோம். அதனால் இலங்கைக்கு மும்முடி சோழ மண்டலம் என்ற ஒரு பேரே இருக்குது. சரிதானே? மூன்றாவது முடிக்குரிய சோழ மண்டலமாக இலங்கை கொள்ளப்படுது. ராஜராஜ சோழனை அடுத்து அவன் மகன் ராஜேந்திர சோழன் ஆயிரத்தி பதினேழு வரை நாடு முழுவதையும் தனது ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வரான். இலங்கை பூரா தனது ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வந்தான். இதன் காரணமாக பொலனறுவையிலும் நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் இந்து பண்பாடும் சைவ சமயமும் பெரு வளர்ச்சி அடைஞ்சு காணப்படுது. சரிதானே? இலங்கைக்கு அவங்க வச்ச பெயர் என்னது? மும்முடி சோழ மண்டலம். சரிதானே? அதில் பொலனறுவைக்காரர்கள் வச்ச பெயர் என்னது? ஜனநாத மங்கலம். சரிதானே? ஜனநாத மங்கலம் இல்லை ஜனநாத மங்களபுரம் என்று சொல்லுவாங்க. சோழ அரசர்களோட இலங்கை பிரதிநிதி எப்படி சொல்லுவாங்க? சோழ இலங்கேஸ்வரன் என்று சொல்லுவாங்க. அவனுக்கு ஒரு பிரதிநிதி இலங்கையில் இருப்பான் தானே, அவனை சோழ இலங்கேஸ்வரன் என்று சொல்லுவாங்க. சரிதானே? பொலனறுவை காலத்துல இந்து சமய வளர்ச்சியை என்னென்ன வெளிப்படுத்துன்னு சொன்னா மகாவம்சம், சூலவம்சம், ராஜாவலிய, பூஜாவலிய போன்ற இலக்கியங்களும் கட்டடம், சிற்பம், கல்வெட்டு போன்ற தொல்பொருள் சாதனங்களும் என்னது இங்க எங்களுக்கு இங்க இந்து சமயம் இருந்தக்கான ஆதாரங்கள் எடுத்து காட்டுது. சரிதானே? இப்படிப்பட்ட பொலனறுவை பிரதேசத்துல பதினாறு இந்து கோயில்கள் இருக்கு. அதுல பத்து சிவன் கோயில்கள், ஐந்து விஷ்ணு கோயில்கள், ஒரு காளி கோயிலும் இருக்குது. நீங்கள் பார்க்க வேண்டியது. இப்போ போனால் நீங்கள் அது இரண்டாம் சிவாலயத்தை நீங்கள் பார்க்கலாம். பொலனறுவை காலத்துல சமய மரபுகள் வளர்ச்சி பெற்ற இடங்களாக கந்தளாய், மண்டலகிரி, பதவியா, மாதோட்டம், திருகோணமலை போன்ற இடங்கள் இருக்கு. கந்தளாய், மண்டலகிரி, பதவியா, மாதோட்டம், திருகோணமலை போன்ற இடங்கள் என்னது இந்த காலத்துல வந்து இந்து சமய வளர்ச்சி அதிகமாக இடந்த இடங்களாக இருக்குது. சரிதானே? இப்போ பொலனறுவை காலத்துல அரசர்கள் தானங்களை வழங்கியிருந்தார்கள். அப்படிப்பட்ட தானங்களை என்னத்துக்கு வழங்கினாங்கன்னு பார்ப்போம். இந்து பௌத்த அரசர்கள் மற்றும் வணிகர் குழுக்கள், படைத்தளபதிகள் என்போர் இந்து கோயில்களை அமைத்ததுடன் பூசைகளையும் ஏனைய காரியங்களையும் முறையாக நடைபெற தானங்களையும் கொடைகளையும் வழங்கினர். பௌத்த அரசர்களும் வழங்கியிருக்கார்கள். இந்திய அரசர்கள் மட்டுமில்லை, பௌத்த சமயத்தை சார்ந்தவர்களும் இங்கே வழங்கியிருக்கார்கள். இது எது சொல்லும்? நிலாவளி சாசனம் என்ன சொல்லுன்னு சொன்னா, திருக்கோணேஸ்வரத்துக்கு அதிக நிலம் வேதனமாக வழங்கப்பட்டமை பற்றி நிலாவளி சாசனம் குறிப்பிடுது. பன்மகேஸ்வரர் என்பவர் திருக்கோணேஸ்வரத்துக்கு அறக்கட்டளையை மேற்பார்வை செய்தார் என்று சொல்லப்படுது. இது அறக்கட்டளையை மேற்பார்வை செய்கிறார்கள் பன்மகேஸ்வரர் என்ற பெயர். சரிதானே? திருக்கோணேஸ்வரம், விக்கிரம சோழேஸ்வரம், உத்தம சோழேஸ்வரம் போன்ற ஆலயங்கள் வளர்ச்சி பெற்றது. குருநாகல் கல்வெட்டு என்ன சொல்லுவென்றா, விக்கிரம சோழேஸ்வரம் பற்றியும் மெ மெடிகிரிய கல்வெட்டு ராஜேந்திரன் காலத்துல புகழ்பெற்ற பண்டித சோழேஸ்வரம் பற்றிய குறிப்புகளையும் சொல்லுது.
திருக்கேதீஸ்வரத்தின் புதிய கோயில் அமைச்சு அதற்கு ராஜராஜேஸ்வரம் என்று பேர் என்ன. திருக்கேதீஸ்வரத்துக்கு முதல் அவங்க வச்ச பேர் என்னது? ராஜராஜேஸ்வரம். தாளிக்குமரன் திருக்கேதீஸ்வரத்தை புனரமைச்சு அதன் தேவைகளுக்கென மாதோட்டத்து நிலங்களை தானமாக வழங்குகிறான். அதன் தேவைகளை பயன்படுத்தி கொள்வதற்காக. குளக்கோட்ட மன்னன்ற பணிகளை பார்த்தோம்னு சொன்னால் இதை தட்சிண கைலாச புராணம் சொல்லுது. பாதாங்கும் கோயிலும் பொன் மண்டபமும் என்று சொல்லி இந்த பாடல் ஆரம்பிக்கும். இந்த பாடல்ல திருக்கோணேஸ்வர ஆலயத்தில் குளக்கோட்டம் செய்த பணிகளை அறியலாம். அத்தோடு அரசர்கள் ஆகம விதிப்படியான பூசைகள், தோத்திர பாராயணங்கள் மற்றும் ஏனைய செயற்பாடுகளுக்கு தானங்களை வழங்கினர் என்றும் நிலாவளி சாசனம் திருக்கோணேஸ்வரத்துக்கு அதிக நிலங்கள் வேதனமாக வழங்கப்பட்டனை பற்றியும் குறிப்பிடுது. சரியா? பன்மகேஸ்வரர் என்பவர் திருக்கோணேஸ்வரத்தை அறக்கட்டளையை நிர்வகித்தார் என்பதையும் அரசர்கள் மட்டுமன்றி பிரதானிகள், வணிக கணங்கள் என்போராலும் கோயில்கள் அமைத்து நிர்வகிக்கப்பட்டன என்பதும் சொல்லப்பட்டது. நானாதேசிகர், வீரவளைஞர் போன்ற வணிக வளங்கள், வணிக கணங்கள் இவ என்ன செய்ய கோயில்கள் அமைக்கிறதுக்கு காசுகள் கொடுத்து உதவி செஞ்சுக்கிறாங்க. சரி, சமூக முன்னேற்றத்திலும் கலாச்சார அபிவிருத்திலையும் ஐநூற்றுவர் என்னும் வணிக கணத்தின் பங்கு முக்கியமானதாக இருக்குது. சரி, இப்போ நீங்கள் நல்லூர் கந்தசாமி ஆலயம் இருக்கிற இடம் கூட ஐநூற்று ரெண்டு வணிகணம் இருந்த இடமாக சொல்லுவார்கள். சரிதானே? சாசனங்கள்ல ஐநூற்றுவர் மடம், ஐநூற்றுவர் மண்டபம் என்னும் பெயர்கள் உண்டு. ஆலயத்தை அமைத்தல், திருவுருவங்களை நிறுவுதல், மண்டபங்களை அமைத்தல் என பல வகையில் அவர்கள் பணிகளை செய்கிறார்கள். அதில் பதவியா கல்வெட்டை பார்த்தோம்னு சொன்னால் காளி கணத்தவர்கள் அமைத்த காளி கோயில் பற்றியும் அதன் நிர்வாகம் பற்றியும் இந்த பதவியா கல்வெட்டு சொல்லுது. எங்க பதவியா கல்வெட்டு என்ன சொல்லுதுன்றா, காளி கணத்தவன் போர் அமைத்த காளி கோயில் பற்றி இங்கே சொல்லப்படுது. அந்த பொருளில் ஒரு காளி கோயில் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த காளி கோயில் பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. மிகிந்தலை கல்வெட்டு ஜெயங்கொண்ட சாலமேக சதுர்வேதி மங்கலம் பற்றி கூறுது. பிராமணர் குடியிருப்பு. ஜெயங்கொண்ட சாலமேக சதுர்வேதி மங்கலம் இது ஒரு பிராமணர் குடியிருப்பு. இதை பற்றி மிகிந்தலை கல்வெட்டு சொல்லுது. கந்தராயில் அமைந்திருக்கிற பிராமணர் குடியிருப்பான ராஜராஜன் சதுர்வேதி மங்கலம் ராஜராஜன் காலத்தில் சிறைப்படைந்திருந்ததை பற்றியும் சொல்லப்படுது. சரிதானே? அதை பற்றி இப்போ அந்த அரண்மனையிலிருந்து மன்னர்கள் அரண்மனையில இந்து கலாச்சாரம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி இங்கே சொல்லப்படுது. அப்போ எதில் சொல்லப்படுதா, சூழ வம்சம் என்ன சொல்லுதுண்டா, விக்ரமபாகு புரோகிதர்கள் மூலம் வேள்விகளையும் இந்து சமய கிரியைகளையும் நடத்தினான் என்று சொல்லி சொல்லுது. சூழவம்சம் விக்ரமபாகு புரோகிதர்கள் மூலம் வேள்விகளையும் இந்து சமய கிரியைகளையும் நடத்தினான் என்று சொல்லி சொல்லுது. மகவம்சம் என்ன சொல்லுதுண்டா, மானாரனின் என்ன மானாரனின் அரண்மனையில் வேதங்களை ஓதவல்ல புரோகிதர்கள் ஓமம் வளர்த்து யாகம் செய்தனர் என்று சொல்லப்படும். வேதங்களை ஓதவல்ல புரோகிதர்கள் ஓமம் வளர்த்து யாகம் செய்தன பற்றி இங்கே சொல்லப்படுது. சரிதானே? பராக்கிரமபாகு பிறந்த நாள் தொட்டு வைதிக சடங்குகள் முறையாக நடத்தினார் என்று சொல்லப்படுது. பராக்கிரமாக தன்னை பிறந்த நாள் தொடக்கம் முழு வைதிக சடங்குகளும், சடங்குன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள், அதுக்கடுத்த பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஏடு தொடக்கிறது, அதுக்கடுத்த பார்த்தோம்னு சொன்னால் ஒரு காது குத்துறது, அதுக்கடுத்த பேர் சூட்டுறது, பால் பெருக்கிறது, இது போன்ற சடங்குகள், பூப்புனித நீராட்டு விழா, திருமணம் போன்ற சடங்குகள், வைதிக சடங்குகளை இவன் நடத்தினான்னு சொல்லி சொல்லுது. சரி, பராக்கிரமபாகுவின் ஜாத கர்மம், கர்ண வேதனம், அன்னப்பிரசானம் என்பன வைதிக முறைப்படி ஆற்றப்பட்டன. ஜாத கர்மம், கர்ணவேதனம், அன்னப்பிரசானம் என்பன என்னது வைதிக முறைப்படி பராக்கிரமபாகு ஆற்றப்பட்டதாக சொல்லப்படுது. சரி, இது பொலனறுவை காலத்தில் இருந்த இந்து ஆலயங்கள் பற்றிய ஒரு குறிப்பு இங்கே காணப்படுது. சரியா? அதுக்கடுத்த வந்தா பொலனறுவை காலத்தில் இந்து கோயில்ன்ற கட்டடக்கலை, சிற்பக்கலை, விக்கிரகக்கலை என்ன வளர்ச்சி அடைஞ்சு காணப்படுது. இதெல்லாம் என்னது, எந்த எதை பற்றிய வளர்ச்சியாக இருக்குன்னு சொன்னால் இந்த கட்டடக்கலை, சிற்பக்கலை, விக்கிரகக்கலை எல்லாம் திராவிட முறைப்படி வளர்ச்சி அடைந்தது. தமிழக ஆலயங்களைப் போல அல்லாமல் அளவில் சிறியதான ஆலயங்கள் கட்டப்பட்டன. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயிலாம் தஞ்சை பெரிய கோயில், இருநூற்றி பதினாறு அடி உயரமான விமானம். ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக இல்லாமல் சிறிய சிறிய ஆலயங்களாக கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. சரிதானே? நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும். சரிதானே? கோயில்களில் கருவறை, அந்தராளம், அர்த்த மண்டபம், முன்மண்டலம், பரிவார கோயில்களும் விமானம் என்னும் திராவிட கட்டடக்கலை கூறுகள் இருக்குது. இதெல்லாம் என்னது? திராவிட கட்டடக்கலை கூறுகள் இந்த ஆலயங்களில் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இதை பார்த்தோம்னா முதலாம் சிவாலயம், இப்படி எத்தனது பத்து சிவாலயம் இருக்குது. முதலாம் சிவாலயம் இதன் கருவறை, அந்தராளம், அர்த்த மண்டபம் ஆகிய உறுப்புகள் தனித்தனியாக அமைக்கப்பட்டு பின்பே இணைக்கப்பட்டன. முதலாக கருவறையை கட்டி, அப்புறம் அந்தராளத்தை கட்டி, அப்புறம் அர்த்த மண்டபத்தை கட்டி, அது பிறகு எல்லாத்தையும் உண்டா கொண்டு சேர்த்துக்கலாம். இவ்வளவு டெக்னாலஜி வைஸ் இன்றைக்கு அப்படி செய்ய முடியாது. கருவறையின் அடித்தளம் முதல் சிகரம் வரையான பகுதிகள் செம்மையான கற்பாலங்களால் அமைக்கப்பட்டுள்ளது. முழுக்க முழுக்க கருங்கல்லால் செம்மையான அறுத்து அறுத்துறுத்து அமைச்சிக்காங்க. சரிதானே? பொலனறுவை கால கோயில்கள் கல்லிலும் உலோகத்திலும் அமைந்த பல சிற்ப விக்கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இங்கே என்னது கல்லிலையும் இருக்க சிற்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அதோட உலோகத்தில் அமைந்த சிற்பங்கள் விக்கிரகங்களும் என்னது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சரி, இரண்டாம் சிவாலயம் ராஜராஜனுடைய மனைவி பெயரால் அமைக்கப்பட்டது. இது ராஜேந்திர சோழன் கட்டினதாகவும், ராஜேந்திர சோழனுடைய தாயார் பெயரில் ராஜேந்திர சோழன் கட்டினதைத்தான் சொல்வார்கள். வானவன் மாதேவி ஈச்சரம் என்று சொல்லி சொல்வார்கள். அதே போல பதவியாவில ஐந்து சிவாலயங்கள் கட்டப்பட்டது. அதுல ரவிகுல மாணிக்க ஈஸ்வரம் சிறப்பானது. அதோட கடவத் கோரளையில உத்தம சோழேஸ்வரமும், குருநாகலில விக்கிரம சால மேகேஸ்வரமும், மெதிரிகிரியவில பண்டித சோழேஸ்வரமும், சோழர்கள் ராஜராஜேஸ்வரம், திருவிராவேஸ்வரம் என்ற இரண்டு ஆலயங்களை மாதோட்டத்தில் கட்டுறார்கள். சரிதானே? இந்த ராஜராஜேஸ்வரம் தான் என்னவாக இருக்குது? திருக்கேதீஸ்வரமாக இருக்குது. திருவி ராமேஸ்வரம் என்ற ஆலயம் இன்று ஏதோ ஒரு காரணத்தால பின்னர் படையெடுப்புகளால் அழிக்கப்பட்ட ஆலயமாகவும் காணாமலாக்கப்பட்ட ஆலயமாகவும் இருக்குது. இதுவும் மாந்தை மாதோட்ட பகுதியெல்லாம் இருக்கு. இந்த மாதோட்டம் ராஜ ராஜபுரம் என அழைக்கப்பட்டது. சரிதானே? திருக்கோணேஸ்வரத்தை மச்சேஸ்வரம் என்று அழைத்தார்கள்.
சரிதானே? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவன் கோயில்கள் முதலாம் சிவன் ஆலயம் புத்த நந்த ஆலயம் என்று அழைக்கப்படுது. ரெண்டாம் சிவன் ஆலயம் வானவன் மாதேவீஸ்வரம் என்று அழைக்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்புக்குறி போட்டுக்கிறது தான் என்னது? முதலாம் சிவாலயம். சரி, இங்கே அம்புக்குறி போடாது, ரெண்டாம் சிவாலயம். பொலனறுவை கால படிமங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் விநாயகர், நடராயர், சோமஸ்கந்தர் போன்ற படிமங்கள், பிரதோஷமூர்த்தின்ற படிமங்கள்லாம் இருக்குது. முதலாவது படிமம் விநாயகர், ரெண்டாவதாக இருக்கிறது நடராயர், மூன்றாவதாக இருக்கிறது என்னது? சோமஸ்கந்தர், நாலாவதாக இருக்கிறது யாரு? பிரதோஷமூர்த்தின்ற படிமமாக இருக்குது. அடியவற்ற படிமங்களை பார்த்தீங்கன்னா அப்பர், சம்பந்தர், சுந்தரர், காரைக்காலம்மையாற்ற படிமங்கள் இருக்குது. முதலாவது பார்க்குறது நீங்கள் காரைக்காலம்மையாற்ற படிமம் தான் இங்கே பெருசாக இருக்குது. சரி, முதலாவது காரைக்காலம்மையாற்ற படிவங்கள் இங்கே இருக்குது. ஸோ இந்த இதை பற்றிய கேள்விகளுக்கு இப்போ வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்த கேள்வி, இலங்கையிலே பொலனறுவை காலத்தில் கிபி ஆயிர ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதுக்கு ஏற்பட்ட இந்து சமய கலாசார வளர்ச்சியின் பிரதான அம்சங்களை பரிசீலனை செய்க. சரிதானே? அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சிறுகுறிப்பில் கந்தளாய் பிரம்மதேயம் என்றது வந்திருக்கு. சரியா? அதோடு நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், இப்போ நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகிறேன். மேலதிக வினாக்கள் நான் கொஞ்சம் தந்திருக்கிறேன். சரி, பாருங்கள், மேலதிக வினாக்கள் மேலதிக வினாக்கள் நீங்கள் ஸ்டாப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், எழுதலாம். ஒரு மேலதிக வினாக்களும் எழுதலாம். சரி, ஒரு ஏழு வினா தந்திருக்கேன். சரிதானே? அதுக்கு கீழே ஒரு ஏழு வினா தந்திருக்கிறேன். பாருங்க, நீங்கள் மேலே ஏழு வினா, கீழே ஏழு வினா தந்திருக்கேன். சரியா? ஸ்டாப் பண்ண இதில் கொஞ்சம் எழுதுறேன், நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி எழுதலாம். சரி, இந்த ஏழு வினாவையும் நீங்கள் பதினாலு வினா மொத்தமாக எழுதி நான் இதில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் ஆட் பண்ணுறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் போடுறேன், நீங்கள் போடுங்க. நான் உங்களுக்கு திருத்தி அதை நான் வந்து என்ன செய்வேன், நான் திருத்தி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகே, thank you. வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.